வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம சேனலை வாட்ச் பண்ணிட்டு வந்த அனைத்து நண்பருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் நம்ம தினசரியுமே மார்க்கெட்டில் ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு தினசரியுமே ப்ரெடிக்ட் பண்ணி கொடுத்து வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நியூ நம்பர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை MCX NSE trader and calls provider. நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லைவ் மார்க்கெட்டில் வீடியோ போட்டுடுறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவல்ஸ் கொடுத்துட்றோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் crude oil, natural gas particular ரெண்டு ஸ்கிரிப்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைவ் அப்டேட் கொடுத்துட்றோம். அதாவது பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே கொடுத்துருந்தோம். குரூட் ஆயிலில் வந்து பார்த்திங்கன்னா 6850 பிலோ செல் கொடுத்துருந்தோம். டார்கெட் வந்து 6700 கொடுத்துருந்தோம். அந்தளவு டார்கெட் அச்சீவ் ஆயிருக்கு. ஈவினிங் மார்க்கெட்டில் ஒரு 6:30 PM நம்ம உங்களுக்கு லைவ் கால்ஸ் கொடுத்துட்டேன். அதெல்லாம் 3 PM வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு natural gas live market calls கொடுத்துருந்தோம். எவ்ரிடே மார்னிங் நான் வந்து டெய்லி அப்டேட் பண்ணிடுறோம். லைவ் அப்டேட்டுங்கிறது அந்த டைமிங்க்கு வந்து நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்துட்றோம். ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கி வந்து நேற்றுக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து நம்ம ப்ரீமியம் கால்ஸ் குரூப்பில் வந்து கொடுத்துருந்தது எவ்வளோ அச்சீவ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்னிங்லேயே வந்து நான் வந்து 9 o'clock வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன். க்ரூட் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா செல் கொடுத்தாச்சு, சில்வர் மணி எல்லாம் கொடுத்தாச்சு, டார்கெட் கொடுத்தாச்சு, எல்லாமே கோல்டு மணி கொடுத்தாச்சு, காப்பர் எல்லாமே கொடுத்துருவோம். அதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த டார்கெட் பார்த்தீங்கன்னா நேற்று ஃபியூச்சர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 61,500 மினியில் கொடுத்துருந்தோம், செல் கொடுத்துருந்தோம். சில்வரில் 62,400 பிலோ செல் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று சில்வர் மினியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டார்கெட் நாள் டார்கெட் அச்சீவ் ஆயிருக்கு. சில்வரில் பார்த்தீங்கன்னா ஒரு 300 பாயிண்ட் ப்ராஃபிட் வந்து டார்கெட் வந்து முடிஞ்சிருக்கு. நம்ம கொடுத்த டைம்லேருந்து 9 o'clock மேலே கொடுத்துருந்தோம். நேற்று கேப் டவுன் ஓப்பன் ஆச்சு. இருந்தாலும் வந்து ஒரு செல் வந்து கொடுத்துருந்தோம். நல்ல டார்கெட் அச்சீவ் ஆயிருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க் நிஃப்டியில் ஒரு சின்ன ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தோம். அதில் வந்து இல்லை உங்களுக்கு ஸ்டாப் ஸ்டிக்கர் ஆகிடுச்சு. நேற்று வந்து எக்ஸ்பைரி டேனால பெருசாக ப்ராஃபிட் மேக் பண்ண முடியல. குரூட் ஆயில் பற்றி ஈவினிங் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம 6840 கிலோ வந்து குரூப்பில் செல் கொடுத்துருந்தோம். 6730 போச்சு, 110 பாயிண்ட் அச்சீவ் ஆயிருக்கு. நம்ம யூடியூப்லேயே கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 150 பாயிண்ட் மேலே அச்சீவ் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஓகே, இப்போ நீங்கள் டுடேன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லெவல்ஸ் கொடுத்துட்டோம். அந்த லெவல்ஸ் எப்படிங்கிற ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அதெல்லாம் மார்க்கெட் ஃபஸ்ட்டு இப்போ ஓப்பன் ஆயிரும். 9 o'clock உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. 9 o'clock ஆச்சு. மார்க்கெட் எப்படிங்கன்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேங்க் நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா 9:15 ஓப்பன் ஆகுது. நம்ம அதுக்கு ஃபஸ்ட்டு க்ரூட் ஆயில் பார்த்துருவோம். க்ரூட் ஆயில் பொறுத்த வரைக்கும் 6650 பிலோ செல் கொடுத்துருக்குறோம். அதாவது வந்து கரண்ட் லைவ் மார்க்கெட் ஓப்பன் ஆகிடுச்சு. நான் வந்து ப்ரிடிக்ட் பண்ணி தான் 650 பிலோ செல் கொடுத்துருந்தேன். மார்க்கெட் வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங்காக மேலே போயிருக்கு. ஷூர் இன்றைக்கி டுடே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் செல்லிங் மார்க்கெட் அப்படிங்கிற சொல்கிறோம். 6650 பிலோ செல், டார்கெட் 6580, 6460. ஓகேங்களா? அதுக்கு கீழே தான் போகும் மார்க்கெட்டு. ஏன்னா இன்றைக்கி டுடே எக்ஸ்பைரி டே, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணிங்க. ஆப்ஷன் ஸ்டேட்டஸ் ஆப்ஷன் பண்ண வேண்டாம், ஃபீச்சர்ஸ் மட்டும் பண்ணிக்கங்க. 6650 பிலோ செல், டார்கெட் 6580, 6460. ஓகேங்களா? இப்போ ஒரு ஓப்பனிங் ஆயிருக்கு, 40 பாயிண்ட் கேப் ஓப்பன் ஆயிருக்கு. இருந்தாலும் வந்து மார்க்கெட் வந்து ட்ரெண்ட் வந்து கீழே தான் போகும். செல்லிங்கில் இருங்க. அடுத்து NATURALGAS. NATURALGAS வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி 61,550 எபோ பை எடுத்துக்கலாம். டார்கெட் பார்த்தீங்கன்னா 61,750, சாரி 535 எபோ பை எடுத்துக்கலாம். 545, 560, 570 NATURALGAS. சரிங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு NATURALGAS பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பை அப்படிங்கிறது ஒரு செல்லிங் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குது. 545 எபோ பை எடுத்துக்கலாம், 35 எபோ பை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? 520 எபோ பிலோ செல் எடுத்துக்கலாம். 510 490 வரைக்கும் மார்க்கெட்டில் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பை எபோங்கிற போது பார்த்தீங்கன்னா 535 எபோ ஸ்ட்ராங் பை. செல்லுங்கிற போது 520 பிலோ செல். ஓகேங்களா? இப்போ மார்க்கெட் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு என்ன எப்படி ஓப்பன் ஆகின்னு பார்த்துருவோம். CRUDEOIL NATURALGAS first analyse பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஓகே, மார்க்கெட் ஒன்று ஓப்பன் ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பை எபோங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங் பை எபோங்கிறது பார்க்குற போது 532 எபோ நீங்கள் பை எடுத்துக்கலாம். சரிங்களா? 532 எபோ பை எடுத்துங்க. ஆனால் 1 ஹவர் பார்க்குறோம். சரிங்களா? டார்கெட் பார்த்தீங்கன்னா 540, 550 வரைக்கும் மார்க்கெட் போகும். ஃபஸ்ட்டு ஒரு 20 பாயிண்ட் அளவுக்கு மார்க்கெட் வந்து மேலே போக வாய்ப்பு இருக்குது. பையிங்கில் இருங்க. க்ரூட் ஆயில் பொறுத்த இந்த சில்வர் NATURALGAS பொறுத்த வரைக்கும் பை இருங்க. செல்லிங் போகிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்குது. அப்படி ஏதாவது செல் அப்படிங்கிறது பார்க்குற போது நம்மளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 508 அல்லது 505 கீழே போகிறது நம்ம செல் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம க்ரூட் ஆயில் பார்த்துருவோம். க்ரூட் ஆயில் லைவ் மார்க்கெட்லேயே பார்த்துருவோம், அனலைஸ் பண்ணிடுவோம். க்ரூட் ஆயில் பொறுத்த வரைக்கும் நம்ம எஸ்டர்டே சொன்ன மாதிரி தான் 6840லேருந்து கொடுத்துருந்தோம். டார்கெட் 6 ஃபுல் டார்கெட் அச்சீவ் ஆயிருக்கு. இப்போ ஒரு ப்ராஃபிட் புக்கிங்காக மார்க்கெட் வந்து மேலே எகைன் மேலே மூவ் ஆயிருக்கு. எகைன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 6650 பிலோ செல் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? டார்கெட் பார்த்தீங்கன்னா 6470 வரைக்கும் மார்க்கெட் போகும். எகைன் பார்த்தீங்கன்னா டெய்லியில் வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணுற போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். டெய்லியில் சிம்பிள் பியூர் செல்லிங் இருக்குது. அதனால் பையிங் வாய்ப்பு கம்மியாக இருக்குது. 6650 பிலோ ஸ்ட்ராங் செல். ஓகேங்களா? 6400, 6700 வரைக்கும் மார்க்கெட்டு, 6450 வரைக்கும் மார்க்கெட் போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து ஈவினிங் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். டுடே எக்ஸ்பைரி டேனால கொஞ்சம் மார்க்கெட் நல்லா வந்து பியரிஸ் மார்க்கெட்டாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது நம்ம பார்த்துருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம NATURALGAS பார்த்தாச்சு, பை அபவ் கொடுத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சில்வர் மினி, சில்வர் பார்த்துருவோம். அடுத்து சில்வர் மினி பார்த்துருவோம். ஓகேங்களா? சில்வர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 61 ஆக்சுவலாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை லைவ் மார்க்கெட் 61,230 ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நம்ம 61,500 எபோ வந்து பை எடுத்துக்கலாம். சரிங்களா? 61,500 எபோ வந்து ஸ்ட்ராங் பை எடுக்கலாம். அது வரைக்கும் பை கிடையாது. 61,500. சரிங்களா? 61,500 வரவும் நம்ம பை எடுத்துக்கலாம். டார்கெட் 62,000 வரைக்கும் போகும். 62,500 வரைக்கும் மேற்கு போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. 62,450, 62,500 டார்கெட்டு பையா போங்கிறது பார்க்குற போது. செல் போங்கிறது பார்க்குற போது 60,300 கீழே நம்ம செல் எடுப்போம். ஓகேங்களா? 60,300 கீழே ஒரு ஸ்ட்ராங் செல் எடுப்போம். டார்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 59,300 வரைக்கும் மார்க்கெட் போகிற வாய்ப்பு இருக்குது. ஒரு 1000 பாயிண்ட் அளவுக்கு மார்க்கெட் கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதாவது 60,300 கீழே நம்ம செல் எடுத்துக்கலாம். சாரி, 61,300 கீழே நம்ம செல் எடுக்கலாம். செல் அப்படிங்கிற போது டார்கெட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டார்கெட் 60,800, ஒரு 500 பாயிண்ட் வச்சுக்கலாம். 60,800 வரைக்கும் மார்க்கெட் கீழே ஃபஸ்ட் டார்கெட் போகும். செகண்ட் டார்கெட் 60,300 வரைக்கும் மார்க்கெட் போகும். ஓகேங்களா? 61,300 பிலோ செல்.
சாரி 61 இப்போ ஓடி 61,000 பிலோ செல் எடுத்துக்கலாம். 61,300 வேண்டாம், 61,230 ஓடிட்டுருக்கு. 61,100 பிலோ செல் எடுத்துக்கலாம், ஸ்ட்ராங் செல் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? 61,100 கீழே போகிறவர் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டார்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60,700. சரிங்களா? ஒரு 400 பாயிண்ட் அளவு கீழே போகும். எகைன் போகிற போது பார்த்தீங்கன்னா 60,300 அடுத்த டார்கெட் 60,300, 60,500 300 வரைக்கும் மார்க் கீழே போகிற வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? 60,300 கடைசி டார்கெட்டு. ஓகேங்களா? அடுத்தது சில்வர் மினி பார்த்துருவோம். சில்வர் மினி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60,800க்கு மேலே நம்ம போனால் தான் நம்ம 61,800க்கு மேலே போனால் பை ஸ்ட்ராங் பை எடுக்கலாம். அது பை கிடையாது. 61,800 வரைக்கும் மேலே போகணும். 61,820க்கு மேலே போனால் நீங்கள் ஸ்ட்ராங் பை எடுத்துக்கோங்க. டார்கெட் பார்த்தீங்கன்னா 62,700 வரைக்கும் விற்கலாம். சரி, 62,600 அதிகபட்ச டார்கெட்டு. சரிங்களா? 61,800 எபோவ் பை, 62,600. சரிங்களா? நல்லா மார்க்கெட் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் எப்படின்னு. செல் பிலோங்கிறது பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60,900 கீழே செல் எடுத்துக்கலாம். டார்கெட் 60,600. அது கீழே போகிற போது பார்த்தீங்கன்னா செகண்ட் டார்கெட் 60,000 வரைக்கும் போகும். மார்க்கெட் டவுன் ஆகும். 60,000க்கு மார்க்கெட் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பை எபோங்கிற போது 61,800. செல் பிலோங்கிறது பார்த்தீங்கன்னா 61,100 பிலோ செல் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? Silver mini, silver mega ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். அதை வச்சு மூவ்மெண்ட் பார்த்து எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு லெவல்ஸ் உங்களுக்கு நான் ஷோ பண்ணி காட்டிடுறேன். அதை வந்து கேட்ச் பண்ணிக்கங்க. கோல்டு மினி பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஓப்பன் ஆகிக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 52,735 ஓடிட்டுருக்கு. நம்ம பையை பொறுத்த ஸ்ட்ராங் பைங்கிறது பார்த்தீங்கன்னா 53,000 மேலே தான் பை எடுக்கணும். ஃபஸ்ட்டு பைக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. 53,000 எபோவ் பை போச்சுன்னா உங்கள்கிட்ட டார்கெட் 53,500 வரைக்கும் மார்க்கெட் மேலே போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 53,000 எபோவ் பை, டார்கெட் 53,500. சரிங்களா? செல் பிலோங்கிறது பார்க்குறது நம்ம எது கீழே செல் எடுக்கலாம்னு பார்த்தோம் 52,400 கீழே செல் எடுத்துக்கலாம். டார்கெட் பற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 52,000, அதிகபட்ச கீழே 51,800 வரைக்கும் மார்க்கெட் கீழே வரக்கு வாய்ப்பு இருக்குது. 52,400 below sell, 53,000 above buy. Gold mini. Copper pure selling இன்றைக்கி பையிங் வாய்ப்பு கம்மியாக இருக்குது. செல்லிங்கில் இருங்க, அதாவது பையிங் கிடையாது. ஓகேங்களா? 678 பிலோ செல் எடுத்துக்கலாம். Copper 678 below sell. Target பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 670 660 வரைக்கும் மார்க்கெட் போகும். ஃபஸ்ட் டார்கெட் 670 வச்சுக்கலாம். 678 பிலோ செல். ஓகேங்களா? 670 ஃபஸ்ட் டார்கெட். செகண்ட் டார்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 655 660. சரிங்களா? 660 வரைக்கும் போகும். அது கீழே போகிற வாய்ப்பு கம்மியாக இருக்குது. 678 below sell, 670 target, 660 second target. Okay, இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா BANKNIFTY ஒன்று ஓப்பன் ஆகிற டைம் இருக்குது. ஓகே, நம்மள தொடர்ச்சி வாட்ச் பண்ணிட்டு வாங்க. லெவல் நம்ம ஷோ பண்ணி காட்டிடுறேன். லெவல் பார்த்துக்குங்க. அதாவது குரூப் வழியாக நம்ம வந்து ப்ரீமியம் கால்ஸ் குரூப் வழியாக நம்ம லெவல்ஸ் கொடுத்தாச்சு இன்றைக்கி.
உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் வேணும், இந்த லெவல்ஸ் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விருப்பப்படுறவங்க ஏதாவது நம்ம மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், ஊர் பேர் டைப் பண்ணி அனுப்புங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் கொடுக்குறோம். அதாவது பேசிக்காக ட்ரைனிங்கை கற்றுக் கொடுத்து நான் வந்து கால்ஸ் குரூப்பில் ஆட் பண்ணிடுறோம். உங்களுக்கு கால்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்கள் டெய்லியுமே நம்ம கால்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் நான் கொடுக்குற கால்ஸ் அப்படியே நீங்கள் ட்ரேட் எடுக்க வேண்டியதில்லை. 100% கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் மட்டும் ட்ரேட் எடுங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு பேக் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்போ நம்ம கால்ஸ் நீங்கள் வந்து டைரெக்டாக மார்க்கெட்டில் நீங்கள் வந்து ட்ரேட் எடுத்துக்கலாம், ப்ராஃபிட் புக் பண்ணலாம். மினிமம் ஸ்டாப் லாஸ் வச்சு ட்ரேட் பண்ணுவோம். எப்போவுமே மேக்ஸிமம் ஸ்டாப் லாஸ் அதிகமாக வைக்க மாட்டோம். அதாவது எல்லா ஸ்கிரிப்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கொடுத்துட்றோம். நீங்கள் பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. BANKNIFTY, Nifty, crude oil, natural gas, silver mini, silver, gold mini, copper எல்லாம் கொடுத்துட்றோம். யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது டைம் இல்லாதவங்க, மார்க்கெட் வாட்ச் பண்ண முடியாதவங்க நம்ம லெவல்ஸ் வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து கால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் ப்ரீமியம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவோம். தொடர்ச்சி வாட்ச் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கைடன்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். தொடர்ச்சி வாட்ச் பண்ணிட்டு வந்த நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள் வீடியோ. அப்போ தான் ஒரு ஊக்கமாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்த வீடியோ நான் போடுறதுக்கு எனக்கு வேலை செய்கிற ஊக்கமாக இருக்கும். லைக் பண்ணுங்கள். உங்கள் லைக்ஸ் தான் வந்து என்னை அடுத்த லெவலுக்கு நான் வந்து கொண்டு போகக்கூடிய தூண்டுதலாக அமையும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறோம். தொடர்ச்சி வாட்ச் பண்ணிட்டு வாங்க. ஏதோ ஹெல்ப் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஆடியோ போடுங்க. நம்ம ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஆன்சர் பண்ணிடுறோம். அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you. Live மார்க்கெட்டில் இன்றைக்கி டுடே லைவ் மார்க்கெட்டில் மார்க்கெட் 10 கன்ஃபார்ம் வரது லைவ் மார்க்கெட் பண்ணிடுறேன். Thank you.